சொர்ணா ஹே தெரியுறியா பெருக்கு பெருக்கு என்ன பச்சික என்ன அது? உங்களுக்கு தான் ஒரு இனிப்பு இதை இதைய நீ கையில தூக்கிட்டு வந்தா இது என்ன லாரில வெச்சற முடி ஏன் கூட திரிவானே, ஒரு கொட்ட பாக்க அவங்க கிட்ட கொடுத்தேன் பெருதே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்களை நம்ப கூடாது ஏயா அவன் தின்றுவான் அது என்னமோ தெரியல சொர்ணம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்வா வாங்கலான்னு தான் ஆசைப்பட்டேன் கடைக்கு பக்கத்துல போனோம்னு இந்த புத்தி கள்ள உருண்டைய தாண்ட மாட்டேன்ருச்சு சொர்ணம் எதுக்கு இன்னைக்கு ராத்திரி அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துடுவா இருக்கியா அது என்னமோ தெரியல உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு பாரு கோயில்ல நானா அண்ணன்

சொல்லணும் புதுசா வந்திருக்கே டிஎஸ்பி ஸ்பெஷலா மரியாதை கொடுத்த கூப்பிட்டு அனுப்பியிருக்காரு போற வழியில உன் வீட்டு மரியாதை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போறான்னு வந்த தெரிஞ்சுகிட்ட வர்றேன் நான் தாங்க சகலமும் நான் தாங்க என் பேரு சீனா தானா இந்த ஊரு புது பண்ண உங்களை பத்தி சொல்லி வச்சிருக்கேன் பத்தி அவன் எங்க விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா என்கிட்ட சொல்லலாம் காட்டி கொடுக்க கூடாதுன்னா ஆம்பளைங்க பொம்பளைச்சிங்க அத்தனை பேரும் கட்டு கோபா இருக்காங்க சார் அது நடக்காது மம்பட்டியான உயிரோடவோ பணமாகவோ கொண்டு போற வரைக்கும் நான் ஓய மாட்டேன் உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் மம்பட்டியா உங்களுக்கு உதவுறது கடிக்க வர நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி இந்த கிராமத்துல ஒன்பது பேரை கொன்னவன் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நாளைக்கு உங்களை ஒருவனு கொல்ல மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்

ஐயா கிட்ட சொல்லிடுறேன் கரகாட்டக்காரி உள்ளி போட்ட சொர்ணம் அவகட்ட தாங்க இருக்குது உண்மை கரகாட்டக்காரி உள்ளி போட்ட சொர்ணம் இன்ஸ்பெக்டர் அந்த பொண்ணு மேல ஒரு கண் இருக்கட்டும் எதுக்குடா இவனுங்க எல்லாம் நட்டமா நிக்கிறாங்க வயல்ல வேலை செய்யறதுக்கு கூலி குடுக்கணுமா கூலி யார் குடுக்கணும் நீங்க தான் கொடுக்கணும்ல ஆமாப்பா தொழிலாளிங்க வயித்துல அடிக்கிறது பாவம் நான் சொன்னனே அந்த மூட்டை எடுத்துட்டு வந்து இவங்க எல்லாரும் கூலி 안க்க சொல்லு. சரிங்க. மன்னாரே. ஜனங்கள் எல்லாம் காட்டிட்டு இருக்காங்கல்ல ஐயா சொன்ன மூட்டை எடுத்துட்டு வந்து ஆலandırே. சரிங்க. டேய். அழுத்தி சொல்றா. மூட்டையை மாத்தி எடுத்து வந்து வர போறா. மன்னாரே. ஐயா சொன்னாரே. தனியா ஒரு மூட்டை. அத இதனை காலா வீட்டுக்கு போய் ஆக வேண்டிய என்ன என்ன பதரா இருக்கு நான விடைய வச்சேன் இதையும் நீங்க தான விடைய வச்சீங்க நீங்களே எடுத்துட்டு போங்க இதுதான் என்னைக்கு உங்களுக்கு கூலி

அப்படி வந்துச்சு அவர் மனுஷனே இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஆளு எப்பவுமே மனுஷன் இல்ல அய்யோ அந்த ஆளுக்கு இந்த விஷயம் காதுக்கு போச்சு ஒண்ணு ஒன்ன ஊற விட்டு நாடு கடத்திடுவாரு இல்லாட்டி அவரு ஊற விட்டு போயிடுவாரு போட்டோம் நான் சொல்றத கேளுமா என்ன உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் ஆரியக்கு நிலமும் அடி கிணறு சும்மா கிடைக்குமா சின்ன வீடு ஒண்ணு தனியா செட்டப் பண்ணி வச்சிருக்காரு நான் சொல்ற சொல்லிட்டேன் அதுக்கு மேல ஓ இஷ்டம்

போறானா என்னடா சொல்ற எங்க அப்பங்க இருந்து சேர்த்து வச்ச வட்டி நெல்ல மொத்தமா தட்டிட்டு போக போறானா என்னங்க குதிரை அடிக்கிற பயம் ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டி இருக்கான் எனக்கும் ஒரு நம்பர் போட்டு இருப்பானோ இப்ப என்னடா செய்யறது ஆஹ் சொல்லுங்கடா சொல்லுங்கப்பான் இப்ப எவன் சொன்னாலும் கேட்கணும் போல இருக்குது நான் போய் பச்சை பிடிச்சே டிஎஸ்கா சொல்லிட்டு வந்துடுறான் டிஎஸ்கே என்ன பஸ்ரியா இருக்காரு அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஹ் அப்படி செஞ்சா நல்லா இருக்காது இப்படி செஞ்சா தான் நல்லா இருக்கும் எப்படி நீ இங்கேயே இரு நான் போய் டிஎஸ்பி ய பாத்து சொல்லிட்டு வரேன் ஆ அது நல்லா இருக்காது வேற எதுதா நல்லா இருக்கும்னு சொல்ற நான் சொல்றத தான் நல்லா இருக்கும் சொல்லு நான் போய் பாத்து சொல்லிட்டு வந்தறேன் நீங்க இங்கே வந்து பாத்துக்கிறங்க எதடா அவ நெல்ல அள்ளிட்டு போறதியா உங்களுக்கு ஒரு சடமா இல்லக்கா எப்பவும் போல இருக்கு நிச்சயமா தெரியுமா சாரே கடை உன்ன தவிர ஊருக்குள்ள சத்தமே இல்ல சரி போ சரி

தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மைனர் வந்திருக்காரு எதுக்கு என்ன பண்ணா அவனுக்கு கொடிக்கு என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்காக கொடி ஏற்றின எந்த ஊர் மைனர் நம்ம ஊரு கூறையெல்லாம் கொடி ஏற்றினாலே அவங்க வந்து வந்து பெரிய கோட்டை கோட்டை அப்போ போட்டின்னு வந்தா உடைச்சிருங்க நீ என்ன பண்ற நகை கடிச்சு அதையா சொன்ன உள்ள போய் நான் வர்றேன்னு சொல்லு அவ என்ன சொல்றாளோ அத வந்து சொல்லு ரொம்ப அவசரமா கேள்வி கேட்கிற நேரமாடா இது போட என்ன மைனாமான்னு கேக்குற உடனே வர நீலாக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயிது காமன் விட்ட வானம் ஆக்கி வைத்த சோத்தை அரபோடலா நான் ரேடை கதவு போடுட்டா சொர்ணு நான் வந்துட்டேன் இதுல அல்பா இதுல கோழி ஏடா நான் ரெடினு அவன் காதல அடின்னு விழுந்துருச்சு போடுற பொருட்டி எடுத்துட்டானே மகன் பெச பெசானே ரொம்ப நாள் அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல நான் கிடைச்சேன் எங்க தட்டுறது எங்க குத்துறதுன்னே தெரியல கைய ஆடுதா கையில் இருக்கிறதா ஆடுதான்னே தெரியல டோ இல்லையா யாவரு யானு நான் யாருன்னு எனக்கே தெரியலப்பா எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே கிழக்கு பதில் சொல்லு யாரு யான்னு போகும்போது போது பாத்துருங்க என்ன புரிஞ்சுருக்கு வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் என்னையா அது மூமெல்லாம் சோறு சோறு பொங்கிட்டு இருக்கும்போது பானைக்குள்ள அடி குதிச்சிட்டேன் ஆற போயா அடிக்கணும் நினைக்கிறவன் கைய கழுவிட்டு வெத்தல பாக்கு போட்டு சிகரெட் புடிச்சுட்டு அடிப்பான் நினைச்சா அடிச்சா முடிஞ்சு போச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழி எடுப்பா அப்பா நீயும் போலீஸ் தானே அங்க சொல்றத உங்ககிட்டயே சொல்லலாமே போலீஸ் கொஞ்சம் இப்படி பாப்பா தப்பா நினைக்காதப்பா என் நிலம அப்படி நடக்க முடியல பாப்பா வந்துரு போலீசே வா கேக்குமா